ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் கஜகர்ணிகாய நமக, ஓம் கணாதிபதயே நமோ நமக, மூஷிகவாகனாய நமக, மோதகஸ்தாய நமக, சாமலகர்ணாய நமக, விளம்பித சூத்ராய நமக, வாமனரூபாய நமக, மகேஸ்வரபுத்ராய நமக, ஸ்கந்தபூர்வஜாய நமோ நமக.
ராஜபதே நம பிரணதபதே நமஸ்தே லம்போதராஜ அக்னியே நமோ நமः. அக்னிं கிருத்வாய அக்னியே தன்னமः. நமஸ்தே லம்போதராய விக்னவிநாசே சர்வஸ்வதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. அக்னிं கிருத்வா அக்னியே தன்னமः. போடுங்க. ஸ்வஹாம் ஸ்ரீம் கணபதே வரவரத சர்வதனமே வதமானய ஸ்வஹ. ஓம் ஸ்ரீம் க்ளம் கணபதே வரவரத சர்வதனமே வதமானய ஸ்வஹ. ஓம் ஸ்ரீம் க்ளம் கணபதே வரவரத சர்வதனமே வதமானய ஸ்வஹ. ஓம் ஸ்ரீம் க்ளம் கணபதே வரவரத சர்வதனமே வசமானய ஸ்வஹ. ஓம் ஸ்ரீம் க்ளம் கணபதே வரவரத ஸ்வஹ. ஓம் ஸ்ரீம் க்ளீம். நான் மந்திரம் சொல்ல சொல்ல எல்லாருமே இங்கே இருக்கிறவ எல்லாருமே போடலாம். நான் கூப்பிடணும் நீ கூப்பிடணும்னு இல்லை, எல்லாரும் இங்கே இருக்கிற ஆலயத்தில் எல்லாருமே முன்னிருந்து செய்கிறீங்க. தயவு செய்து உங்களால் முடிந்த இந்த ஹோமகுண்டத்தில் பணிவோடு இந்த பகவானை பிரார்த்தனை செய்து போடுமாறு பணிவோடு கேட்டுக்கிறேன். ஓம் கம் கணபதகே வர வரத சர்வதனமே வதமானய ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் கம் கணபதயே வர வரத சர்வதனம் மே வதமானய ஸ்வாஹ. ஓம் ஸ்ரீம் கம் கணபதயே வர வரத சர்வதனம் மே வதமானய ஸ்வாஹ. ஸ்கந்தா பூஜிதாய ஸ்வாஹ. மகாகணபதே ஸ்வாஹ. சித்தி கணபதே ஸ்வாஹ. நமோ தாதபதே நம பிரணதபதே நமஸ்தே. அக்னிं கிருத்வாய நமோ நமः. அக்னிं கிருத்வாய நமோ நமः. அக்னிं கிருத்வாய நமோ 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 நமः. உதீபல ஸ்வாயுத்த நாகவள்ளி தலீர்த கற்பூர நீராஞ்சனானாம் நமஸ்தே லம்போதராய விக்னேஸ்வராய ஈஸ்வராய ஸ்ரீ வரமூர்த்தயே நமோ நமः. விநாயகாய சுவாமினே சித்தி விநாயகர் Valampuri Ganapathi சுவாமினே நமோ நமः.
கணாதிபதயே கணாதிபதயே கங்கணாதிபதயே கணாதிபதயே கணாதிபதயே கங்கணாதிபதயே கணாதிபதயே கணாதிபதயே கங்கணாதிபதயே. அன்னை உன்னை மங்களி செய்தார் கங்கணாதிபதயே அதிபதயே.
கணாதிபதையே கணாதிபதையே கங்கணாதிபதையே கணாதிபதையே கணாதிபதையே கங்கணாதிபதையே. தந்தமுடைத்து பாரதம் எழுதிய கங்கணாதிபதையே, தந்தமுடைத்து பாரதம் எழுதி கணாதிபதையே கணாதிபதையே கங்கணாதிபதையே கணாதிபதையே கணாதிபதையே கங்கணாதிபதையே. அகத்திய முனிவரின் கமண்டலம் கவிழ்த்த கங்கணாதிபதையே, அகத்திய முனிவர் கமண்டலம் கவிழ்த்த கங்கணாதிபதையே. காவிரி நதியை ஓடிடச் செய்த Valampuri Vinayagamoorthiக்கு, அருணகிரிநாத சுவாமிக்கு, அனைவோனே தம்பி காகவன அனைவோனே, தந்தை மரத்தால் அருள் கனியோனே, தந்தை மரத்தால் அருள் கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே. ஐந்து கரத்தேனாளுக்கு ஐந்து கரத்தானை பெருமாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, விநாயகமூர்த்திக்கு. கணபதிதான் என் அன்னை, கணபதிதான் என் தந்தை, கணபதிதான் என் தோழன், கணபதியே என் குரு, கணபதிதான் புத்தி செல்வங்களை வரங்களாக தருபவன். முட்டுக்கள் போட்டு கும்பிட்டு நின்றால் குறைகள் எல்லாம் களைபவன், முட்டுக்கள் போட்டு கும்பிட்டு நின்றால் குறைகள் எல்லாம் களைபவன். தோப்பு காட்சி அருள்பவன், தோப்பு கரணம் போடும் காப்பாற்றி அருள்பவன். கணபதிதான் என் அன்னை, கணபதிதான் என் தந்தை, கணபதிதான் என் அன்னை, கணபதிதான் என் தந்தை, கணபதிதான் என் தோழன், கணபதியே என் குரு, கணபதிதான் என் தோழன், கணபதியே என் குரு, கணபதியே ஈஸ்வரி. காஞ்சி நகர் காத்தருளும் காமாட்சியும் நீ, காஞ்சி நகர் காத்தருளும் காமாட்சியும் நீ.
மாமதுரை ஆட்சி செய்யும் மீனாட்சி காசியில் காட்சி தரும் விசாலாட்சி நீ, காசியிலே காட்சி தரும் விசாலாட்சி நீ, அந்த காசியில் காட்சி தரும் விசாலாட்சி நீ. கானத்திலே கண்மலரும் எங்கள் கானத்திலே கண்மலரும் ஞானாம்பிகை நீ, கானத்திலே கண்மலரும் ஞானாம்பிகை நீ. ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி, ஜெகதீஸ்வரி பரமேஸ்வரி, ஜெகதீஸ்வரி புவனேஸ்வரி, ஜெகதீஸ்வரி புவனேஸ்வரி, நவராத்திரி நாயகி ராஜேஸ்வரி, நவராத்திரி நாயகி ராஜேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. ஆதிபராசக்திக்கு ஆதிபராசக்திக்கு. கேட்டை விளைவிக்கும் தீவினைகள் அகற்றும் சேலம் கோட்டை மாரியம்மா, கேட்டை விளைவிக்கும் தீவினைகள் அகற்றும் சேலம் கோட்டை மாரியம்மா, செவ்வாய்பேட்டை மாரியம்மா, எங்கள் செவ்வாய்பேட்டை மாரியம்மா. புத்துணர்வு தந்து புதுவாழ்வு வாழ வைக்கும், புத்துணர்வு தந்து புதுவாழ்வு வாழ புதுப்பட்டி மாரியும் நீயேதான், புதுப்பட்டி மாரியும் நீயேதான். மகமாயி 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 எங்கள் மகமாயி, மகமாயி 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 எங்கள் மகமாயி. மந்திரங்கள் தந்திரங்கள் தேவையில்லை, மந்திரங்கள் தந்திரம் தேவையில்லை, அம்மா உன்னருள் பெறுவதற்கு, அம்மா உன்னருள் பெறுவதற்கு, அம்மா உன்னருள் பெறுவதற்கு, அம்மா உன்னருள் பெறுவதற்கு. அம்மா என்று அன்புடன் அழைத்தால், அம்மா என்று அன்புடன் அழைத்தால் ஆசையுடன் ஓடி வருவாய், ஆசையுடன் ஓடி வருவாய். அரவணைத்து என்னை காப்பாய், அரவணைத்து என்னை காப்பாய். மகமாயி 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 எங்கள் மகமாயி. மகமாயி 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 எங்கள் மகமாயி. அம்மே நாராயணா தேவி நாராயணா, அம்மே நாராயணா தேவி நாராயணா. புதுக்கோட்டை நகரில் புவனேஸ்வரி, புதுக்கோட்டை நகரில் புவனேஸ்வரி, சமயபுரத்தில் மகமாயி, சமயபுரத்தில் மகமாயி. கேரள நாட்டில் சோற்றாணிக்கரையில், கேரள நாட்டில் சோற்றாணிக்கரையில் பகவதி அம்மனும் நீயேதான், பகவதி அம்மன் நீயேதான். அம்மே நாராயணா தேவி நாராயணா, அம்மே நாராயணா தேவி நாராயணா. கேரள நாட்டில் சோற்றாணிக்கரையில், கேரள நாட்டில் சோற்றாணிக்கரையில் பகவதி அம்மனும் நீயேதான், பகவதி அம்மனும் நீயேதான். காலடி சங்கரர் போற்றி பாடிய, காலடி சங்கர் போற்றி பாடி காஞ்சிபுரத்தில் காமாட்சி, காஞ்சிபுரத்தின் காமாட்சி, எங்கள் மாமதுரை நகரின் மீனாட்சி, எங்கள் மாமதுரை நகரின் மீனாட்சி. கானம் தந்து எமக்கு ஞானம் தந்து, கானம் தந்து எமக்கு ஞானம் தந்து ஆடிடச் செய்தாய் மகமாயி, ஆடிடச் செய்தாய் மகமாயி, பாடிடச் செய்தாய் மகமாயி, பாடிடச் செய்தாய் மகமாயி. மகமாயி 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 எங்கள் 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 மகமாயி. ஆதிபராசக்திக்கு, அங்காள பரமேஸ்வரி மாதா கி, சோட்டானிக்கரை பகவதிக்கு, சேலம் சொர்ணாம்பிகைக்கு, விஷ்ணு துர்கா மாய்க்கு, சிவ துர்கா மாய்க்கு. காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரசோதயாத். சூலகஸ்தாய வித்மகே சிம்மவாகினி ச தீமகி தன்னோ பராசக்தி பிரச்சோதயாத். கோபிகா ஜீவனஸ்மரணே கோவிந்தா கோவிந்தா. ஹரி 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 ஸ்மரண கரோ, ஹரி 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 ஸ்மரண கரோ, ஹரி சரண கமல தியான கரோ, சரண கமல தியான கரோ, முரகரி மாதவ சேவ கரோ, முரகரி மாதவ சேவ கரோ, முகுந்த கிரிதாரி பஜன கரோ, முகுந்த கிரிதாரி பஜன கரோ, ஹரி சேவ கரோ ஹரி பஜன கரோ, சேவ கரோ ஹரி பஜன கரோ, ஹரி சேவ கரோ ஹரி பஜன கரோ, சேவ கரோ ஹரி பஜன கரோ. ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா, ஹரி நாராயண கோவிந்தா, ஹரி நாராயண கோவிந்தா, ஹரி நாராயண கோவிந்தா, ஹரி நாராயண கோ. நான் ஹரிநாராயணன் சொன்னா நீங்க இங்க வந்து வேற எதையும் பேசாதீங்க. இதுவும் எங்க குருநாதர் தான் சொல்றது. பால கணபதி மூர்த்திக்கு எப்போ கோவிந்தா. ஜானகி ராமர் கிருஷ்ணர் எல்லாத்தையும் ஒரு நாமமா சொன்னாங்க. ஜானகி ஜீவன ஸ்மரணேன்னா ஜெய் ஜெய் ராம ராம சொல்றீங்களா? ஜானகி ஜீவன ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராம. கிருஷ்ணருக்கு ஐயப்பா வீர தீர சூர பராக்கிரம ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணே கோவிந்தா கோ. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். பால கணபதி மூர்த்திக்கு ஜெய். கற்பக விநாயக மூர்த்திக்கு, எந்த கற்பக vinayagar? பிள்ளையார்பட்டி கற்பக விநாயக மூர்த்திக்கு ஜெய். சேலம் ராஜ கணபதி மூர்த்திக்கு, சொர்ண கணபதி மூர்த்திக்கு, லட்சுமி கணபதி மூர்த்திக்கு, Valampuri Vinayagar மூர்த்திக்கு. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசார உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதமங்கஜம். மூஷிகவாகன மோதகஹஸ்தா శ్యామలకర్ణా విళంబిత సూత్ర వామన రూపా మహేశ్వర పుత్ర విఘ్న వినాయక పాద నమస్తే. ప్రాతపదయే నమ ప్రమదపదయే నమస్తే తులంబోదరాయ ఏకదంతాయ విఘ్న వినాశినే శివసుదాయ శ్రీవరదమూర్తినే నమో నమః. గం గణాధిపతయే నమో నమః. గణానాం త్వా గణపతిం హవామహే కవిం కవీనాముపమస్తమస్తమం జ్యేష్ఠరాజం బ్రహ్మణ బ్రహ్మణ సదాన சின்னோதுவி சீதசாதனம். Valampuri Vinayagar மூர்த்திக்கு ஜெய். வலம்புரி விநாயக மூர்த்திக்கு. இதை எடுத்து வச்சுடலாமா? இப்படி அப்படி
ஒரு ரவுண்டு எடுத்துட்டு கொடுங்க.
எல்லாத்தையும் பக்தர்கள் அனைவரையும் எடுக்க சொல்றாங்க.
எடுத்துட்டு கொடுங்க.
கஸ்தூரின்னா நாராயண மாமாவுடைய ரங்கநாதர் பாட்டே அதான். கஸ்தூரி ரங்கா காவேரி ரங்கா ஸ்ரீ. அது காலையில தான் பாடணும், அதனால பரவாயில்ல. பூபாலம் குளிச்சுட்டு போயிருவீங்களான்று வெயிலுக்கு அது தலை காய்ச்சிட்டேன். முருகா முருகா முருகா.
ஹார்மோன்ஸ்ல ஒரு
இதெல்லாம் நம்ம கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதின்னு பண்ணியிருக்கும் போது தீர்த்தம் அம்மா கங்கா பெண் தானே, நம்ம கூப்பிட்டுட்டோம்னா வந்து அங்கே ஆவாகனம் ஆயிடுவாங்க. அதை எடுத்து நம்ம தெரிஞ்சிட்டோம்னா கங்கை யமுனைக்கெல்லாம் ஒரே நாளில் போக முடியுமா? அதுதான் அதை வச்சு
உள்ள போயிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
விளக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நமோ நமக. அஸ்வத்வதாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி ஆதித்ய பிரச்சோதயாத். ரசாங்கம் குக்லோதூபம் சுகந்தம் தமனாகரம் அக்ரே சர்வதூபம் பிரயுஜதி மகாநைவேத்யம் நைவேதயாமி. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ராஜோ.